உலகின் மிகப்பெரிய விண்வெளி ஆய்வு நிறுவனமான NASA இந்தியாவின் சிவலிங்கங்களை குறித்து ஏன் ஆராய்ச்சி செய்கிறது என்று நீங்கள் எப்போதாவது சிந்தித்திருக்கிறீர்களா? இந்த ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மகா சிவராத்திரி அன்று கடந்த நூறு ஆண்டுகளில் காணப்படாத ஒரு அரிய அண்ட அமைப்பு உருவாகிறது என்று கூறப்படுகிறது. அந்த இரவில் நிகழவிருக்கும் ஒரு அதிசயம் உங்கள் உடலையும் உங்கள் விதியையும் நேரடியாக பாதிக்கக்கூடும் என்று சிலர் நம்புகின்றனர். இந்த ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய வாய்ப்பை நீங்கள் இழக்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய இந்த சிறப்பு வீடியோவில் நம்பிக்கையை பற்றிய கதைகளை மட்டுமல்ல, நவீன விஞ்ஞானிகளையே வியப்பில் ஆழ்த்தியதாக கூறப்படும் தெய்வீக அறிவியல் குறித்தும் பேசப்போகிறோம். மகா சிவராத்திரி இரவுடன் தொடர்புடையதாக இந்தியாவின் முக்கிய ஜோதிர்லிங்கங்கள் மீது சில விசித்திரமான ஆற்றல் மாற்றங்களை செயற்கைக்கோள்கள் பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த ஆண்டின் கிரக நிலைகள் ஒரு காந்த நுழைவு வாயில் திறக்கப்படும் அளவுக்கு அமைந்துள்ளன என்று சிலர் விவரிக்கின்றனர். அந்த ரகசியம் என்ன? அந்த இரவில் நீங்கள் எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? இந்த மர்மத்தை ஆழமாக ஆராய்வோம். இப்போது பலரையும் குழப்பத்தில் ஆழ்த்திய ஒரு சிந்தனையை பற்றி பேசுவோம். உலகம் முழுவதும் பரவியுள்ள பண்டைய சிவன் கோயில்களும் ஜோதிர்லிங்கங்களும் ஏன் வானியல் அமைப்புகளுடன் தொடர்புடையதாக கூறப்படுகின்றன? இது வெறும் சாதிய கூறா அல்லது ஒரு மறைக்கப்பட்ட அறிவா? விண்வெளியின் ஆழத்திலிருந்து பதிவான சில ஒலிகள் குறித்து ஆராய்ந்தபோது பிரபஞ்சத்தின் அமைதிக்குள் ஓர் ஒற்றை தாளம் போன்ற ஒலி இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். அந்த ஒலி ஓம் என்ற ஆதி சப்தத்துடன் ஒத்ததாக இருப்பதாக சிலர் விளக்குகின்றனர். இதோ ஒரு சுவாரஸ்யமான கோணம். சிவலிங்கம் வெறும் கல்லல்ல, அது ஒரு ஆற்றல் வடிவத்தை பிரதிபலிக்கும் குறியீடு என சிலர் கருதுகின்றனர். விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது சிவலிங்கத்தின் வடிவம் ஒரு நீள்வட்ட அமைப்பை கொண்டது. அண்டசக்தி இயக்கங்களை எடுத்துரைக்கும் டோரஸ் புலம் என்ற கருத்து இன்று அறிவியலில் பேசப்படுகிறது. தனக்குள்ளேயே சுழலும் ஆற்றல் அமைப்பு. சிலர் சிவலிங்கத்தின் வடிவமும் இதே தத்துவத்தை பிரதிபலிக்கிறது என்று கூறுகின்றனர். கிராம பெரியவர்கள் சிவன் சிவலிங்கத்தில் உறைகிறார் என்று கூறும்போது அதற்குள் பிராணன் அல்லது சுருக்கப்பட்ட உயிர் ஆற்றல் உள்ளது என்பதையே அவர்கள் குறிக்கிறார்கள் என்று சில அறிஞர்கள் விளக்குகின்றனர். இன்றைய தலைமுறை குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் பற்றி பேசுகிறது. ஒரு இடத்தில் நிகழும் மாற்றம் தூரத்தில் உள்ள மற்றொரு அமைப்பை பாதிக்கக்கூடும் என்ற கோட்பாடு. இதை சிலர் சிவலிங்கத்தின் தத்துவத்துடன் ஒப்பிடுகின்றனர். ஒரு சிவலிங்கத்தில் நிகழும் அதிர்வுகள் பிரபஞ்ச அதிர்வுகளுடன் ஒத்திசைவடைகின்றன என்ற நம்பிக்கை உள்ளது. அதனால்தான் இந்த கோயில்கள் வெறும் வழிபாட்டு தலங்களாக அல்ல, ஆற்றல் மையங்களாகவும் கருதப்பட்டன. மகா சிவராத்திரி போன்ற இரவுகளில் பூமி ஒரு குறிப்பிட்ட சாய்வில் இருப்பதால் அண்ட சக்திகளுடன் இணைப்பு அதிகரிக்கும் என்ற பாரம்பரிய நம்பிக்கை கூறுகிறது. அந்த நேரத்தில் செய்யப்படும் தியானம், ஜபம் அல்லது தீர்மானம் பிரபஞ்சத்துடன் நேரடி ஒத்திசைவை ஏற்படுத்தும் என்று சிலர் நம்புகின்றனர். இது வெறும் புராண கதைதானா அல்லது அதிர்வெண்ணும் அதிர்வும் ஆற்றலும் பற்றிய இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படாத அறிவியலா?
நவீன அறிவியல் இன்னும் முழுமையாக விளக்காத பல மர்மங்கள் உள்ளன. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக இருக்கிறது. நம் முன்னோர்கள் கட்டிய இந்த அமைப்புகள் சாதாரண கற்பனை அல்ல, அவை ஆழ்ந்த சிந்தனையின் விளைவு. ஆனால் நண்பர்களே, இவை அனைத்தும் நவீன அறிவியலின் புதிய கண்டுபிடிப்புகளாக இருக்கின்றனவா? நிச்சயமாக இல்லை. இன்று NASA தனது புதிர்களிலும் ஆராய்ச்சிகளிலும் சுட்டிக்காட்டுவதை நமது சிவபுராணம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னவே விளக்கியதாக கூறப்படுகிறது. சிவபுராணத்தின் கோடி ருத்ர சம்ஹிதையில் காணப்படும் மகா சிவராத்திரியின் விளக்கம் வெறும் புராண கதை அல்ல, அது பிரபஞ்ச ஒன்றியத்தை விளக்கும் ஒரு ஆன்மீக கையேடாக பார்க்கப்படுகிறது.
புராணங்கள் கூறுவதாவது, மகா சிவராத்திரி என்பது உருவமற்ற பரம்பொருள் முதன்முறையாக சிவலிங்க வடிவில் வெளிப்பட்ட தருணம். அறிவியல் மொழியில் இதை சிலர் ஒருமைப்பாட்டின் வெடிப்பு என்று ஒப்பிடுகின்றனர். அதையே நாம் இன்று பெருவெடிப்பு, பிக் பேங் என்று அழைக்கிறோம். சிவபுராணம் மேலும் கூறுகிறது, அந்த இரவில் தொடக்கமோ முடிவோ இல்லாத ஒரு ஜோதிர்லிங்கம், அதாவது ஒளித்தூண் வெளிப்பட்டது. ஆனால் இதில் ஒரு ஆழமான ரகசியம் மறைந்துள்ளது. புராணங்கள் குறிப்பிடும் ஒரு மறைமுறை அமைப்பின் மூலம் ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட அந்த இரவில் பிரபஞ்ச உணர்வான சிவத்துடன் நேரடியாக இணையும் வாய்ப்பு உண்டு என சொல்லப்படுகிறது. நமது முனிவர்கள் இதை மகா சங்கமத்தின் இரவு என்று அழைத்துள்ளனர். ஆன்மா சிவத்துடன் ஒன்றுபடும் தருணம். இப்போது கேள்வி எழுகிறது, இந்த இணைவு எவ்வாறு நிகழும்? அதற்கென ஒரு மந்திரமா அல்லது உடலின் ஒரு குறிப்பிட்ட நிலைமையா? சிவபுராணத்தின் ஒரு மறைக்கப்பட்ட அத்தியாயம் ஒரே இரவில் மனிதனின் உள்ளார்ந்த சக்தியை பூஜ்ய நிலையிலிருந்து உச்ச நிலைக்கு உயர்த்தக்கூடிய ஒரு முறையை சுட்டிக்காட்டுகிறது என்று கூறப்படுகிறது. இந்த காணொளியின் சிறப்பு பகுதியில் அந்த ஏற்பாடும் அந்த அற்புத தருணத்தின் மறைக்கப்பட்ட அம்சங்களையும் விரிவாக பகிர இருக்கிறேன். ஏனெனில் இந்த ரகசியத்தை நீங்கள் உணர்ந்தால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இரவு உங்கள் வாழ்க்கையின் கடைசி சாதாரண இரவாக இருக்காது. அதன் பிறகு அனைத்தும் மாறிவிடும். இப்போது கவனமாக கேளுங்கள். சமீபத்திய NASA அறிக்கைகளும் நமது பண்டைய நாட்காட்டி கணக்கீடுகளும் ஒன்றிணைந்த போது வெளிவந்த தகவல்களை பார்க்கலாம். நாசாவின் ஹபிள் மற்றும் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கிகள் பூமியின் காந்த புலத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் சில காமா கதிர் வெடிப்புகளை பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிலும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினைந்து இரவில் பூமி, சந்திரன் மற்றும் சூரிய மண்டலத்தின் சில கிரகங்கள் ஒரு விசேஷ நிலைப்பாட்டில் அமைய உள்ளதாக கூறப்படுகிறது. இது பூமியின் ஈர்ப்பு விசையில் ஒரு தனிப்பட்ட முறையில் செயல்படும் எனவும் கூறப்படுகிறது. இதை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட சிவபுராணத்துடன் இணைத்து பாருங்கள். மகா சிவராத்திரி இரவில் பிரபஞ்ச கதவு திறக்கிறது என்று புராணங்கள் கூறுகின்றன. இன்றைய அறிவியல் மொழியில் இதை சிலர் பரிமாண நுழைவாயில் என ஒப்பிடுகின்றனர். இந்த இணைப்பின் மூலம் ஒரு முக்கிய கருத்து முன்வைக்கப்படுகிறது. அந்த இரவில் வடக்கு அரைகோளத்தில் உள்ள உயிர்களின் ஆற்றல் இயற்கையாக மேல் நோக்கி விரைகிறது. அதாவது உங்கள் முதுகெலும்பு ஒரு சூப்பர் கண்டக்டர் போல செயல்படும் நேரம் என நம்பப்படுகிறது.
நீங்கள் தூங்கினால் அல்லது குனிந்து அமர்ந்தால் அந்த அண்ட ஆற்றலின் ஓட்டத்தை தடுக்கலாம் என்ற பாரம்பரிய நம்பிக்கையும் உள்ளது. சிலர் கூறுவதாவது, மகா சிவராத்திரி இரவில் சிவலிங்கங்களின் மேல் உள்ள வானம் மற்ற இரவுகளை விட அதிக அயனமடைந்த நிலையில் இருக்கும் என செயற்கைக்கோள் தரவுகள் காட்டுகின்றன. இதன் அடிப்படையில் இந்த விழா வெறும் மத சடங்கு அல்ல, அது மனித உடலின் ஆழ்மட்ட அமைப்புகளையும் டிஎன்ஏ அளவிலும் தாக்கமளிக்கக்கூடிய அண்ட நிகழ்வாக இருக்கலாம் என வாதிடப்படுகிறது. இந்த மர்மத்தை புரிந்து கொள்ள நவீன அறிவியலும் பண்டைய கணிதமும் இரண்டையும் ஒருங்கிணைத்து பார்க்க வேண்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மகா சிவராத்திரி சாதாரண இரவல்ல என வலியுறுத்துகின்றனர். february 15 இரவில் என்ன நடைபெறப் போகிறது? அதற்காக NASA தரும் மூன்று முக்கிய சான்றுகள் என்ன? முதல் சான்று வானியல் சீரமைப்பு. அந்த இரவில் சூரிய மண்டலத்தின் சில முக்கிய கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் அமையும் என கூறப்படுகிறது. இது பூமியின் மையவிலக்கு விசையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் விளக்கப்படுகிறது. நடு அரைகோளம் சூரியன் மற்றும் சந்திரனின் ஈர்ப்பு விசையின் தாக்கத்தில் இருக்கும். இந்த நிகழ்வு இயற்கையாக மில்லியன் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் எனவும் கூறப்படுகிறது. இது இம்முறை அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது.
இரண்டாவது சான்று, வேத கணிதமும் மங்களகரமான நேரமும். சூரிய சித்தாந்தம் மற்றும் சிவபுராணத்தில் குறிப்பிடப்படும் நிஷித காலம் வழிபாட்டிற்கான நேரம் மட்டுமல்ல, ஒரு ஆற்றல் உச்ச நேரம் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆண்டில் மகா சிவராத்திரி அன்று அரிய சர்வார்த்த சித்தி யோகம் மற்றும் சிவயோகம் ஒரே நேரத்தில் அமையும் என நாட்காட்டி கணக்கீடுகள் கூறுகின்றன. நள்ளிரவில் சந்திரன் ஸ்ரவண நட்சத்திரத்தின் செல்வாக்கில் இருக்கும். அந்த நேரத்தில் சந்திர கதிர்கள் பூமியின் வளிமண்டல அயனிகளை குறிப்பிட்ட அதிர்வெண்ணில் அதிர்வுறச் செய்யும் என விளக்கப்படுகிறது. அந்த தருணத்தில் ஒருவர் விழித்திருந்து தியான நிலையில் இருந்தால் உடலின் பீனியல் சுரப்பி, அதாவது மூன்றாவது கண் என அழைக்கப்படுவது, இயற்கையாக செயல்படும் என்று கூறப்படுகிறது. மூன்றாவது சான்று, காமா கதிர் மற்றும் அண்ட நியூட்ரினோ தரவுகள். ஆண்டின் இந்த குறிப்பிட்ட காலத்தில் விண்வெளியிலிருந்து வரும் அண்ட நியூட்ரினோக்களின் அளவு அதிகரிப்பதாக சில ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இதே நேரத்தில்தான் ஜோதிர்லிங்கம் எனப்படும் ஒளித்தூண் பூமியில் அதிக சுறுசுறுப்புடன் இருக்கும் என சிவபுராணம் குறிப்பிடுகிறது. february 15 இரவு பதினொன்று ஐம்பது முதல் பனிரெண்டு நாற்பது வரை உள்ள ஐம்பது நிமிடங்கள் மகா முகூர்த்தம் என அழைக்கப்படுகின்றன. அந்த நேரத்தில் பூமியின் காந்தப்புலம் மெல்லியதாக இருக்கும் என கூறப்படுகிறது. வேதங்களின் பார்வையில் வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலான மறைத்திரை நீங்கும் தருணம் அது. அந்த ஐம்பது நிமிடங்களில் முதுகெலும்பை நேராக வைத்து மனதளவில் ஒரு ரகசிய மந்திரத்தை உச்சரித்தால் உங்கள் ஆற்றல் அண்ட மூலத்துடன் நேரடியாக இணையும் என நம்பப்படுகிறது. அது உங்கள் விதியின் போக்கையே மாற்றக்கூடிய நேரம் என இந்த பாரம்பரிய விளக்கங்கள் கூறுகின்றன. ஏனெனில் அந்த மகா முகூர்த்தத்தில் எடுக்கப்படும் ஒரு தீர்மானம் சாதாரண நேரங்களில் எடுக்கப்படும் மில்லியன் கணக்கான தீர்மானங்களுக்கு சமமான சக்தி கொண்டதாக கருதப்படுகிறது. ஆனால் நண்பர்களே, அந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் சிவ தத்துவத்தை எழுப்பும் சொல் எது?
இங்கே நவீன அறிவியல், NASA ஆய்வுகள் மற்றும் நமது பண்டைய வேதங்களுக்கிடையேயான ஒரு சுவாரஸ்யமான தொடர்பு முன்வைக்கப்படுகிறது. சில காலங்களுக்கு முன்பு சூரியன் மற்றும் ஆழ் விண்வெளியிலிருந்து வரும் அதிர்வுகளை NASA பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. அந்த அண்ட ஒலிகள் வடிகட்டப்பட்ட போது வெளிப்பட்ட அதிர்வு ஓம் என்ற ஆதி சப்தத்தின் அதிர்வெண்ணுடன் ஒத்ததாக இருந்தது என சிலர் விளக்குகின்றனர். விஞ்ஞான ரீதியில் இதை சிலர் அண்ட அதிர்வு, ஸ்கேலார் அலைகள் போன்ற கருத்துகளுடன் இணைக்கின்றனர். இப்போது இதை பாருங்கள். சிவபுராணத்திலும் ரிக்வேதத்திலும் குறிப்பிடப்படும் மகா மிருத்யுஞ்சய மந்திரம் வெறும் சொற்களின் தொகுப்பு அல்ல என்று கூறப்படுகிறது. ஒலியியலின் கோணத்தில் பார்க்கும்போது இந்த மந்திரத்தின் எழுத்துகள் ஒரு குறிப்பிட்ட தாளத்தில் உச்சரிக்கப்படும் போது அது உடலைச் சுற்றி நுண்ணிய அதிர்வலைகளை உருவாக்கும் வகையில் அமைந்துள்ளது என சிலர் வாதிடுகின்றனர். ஸ்கேலார் அலைகள் டிஎன்ஏ அளவிலும் தாக்கம் செலுத்தும் திறன் கொண்டவை என சில மாற்று கோட்பாடுகள் கூறுகின்றன. பிப்ரவரி பதினைந்து இரவு பூமியின் வளிமண்டலம் அதிக உணர்திறன் கொண்ட நிலையில் இருக்கும்போது இந்த மந்திரத்தை உச்சரிப்பது நரம்பு மண்டலத்தில் மின் தூண்டுதலை ஏற்படுத்தலாம் எனவும் கூறப்படுகிறது. இதையே யோக மரபில் குண்டலினி சக்தி என்று அழைக்கின்றனர். பிரபஞ்சம் பூஜ்ஜியம் மற்றும் ஒன்று என்ற கணினி மொழியில் இயங்கவில்லை, அது அதிர்வெண்ணோதும் அதிர்வுகளின் மொழியிலும் இயங்குகிறது என்ற தத்துவ கருத்து இங்கே முன்வைக்கப்படுகிறது. அன்று இரவு பதினொன்று ஐம்பது முதல் பனிரெண்டு நாற்பது வரை இந்த மந்திரத்தை மனதளவில் ஜபிக்கும் போது உங்கள் அதிர்வெண் பிரபஞ்ச அதிர்வெண்ணுடன் ஒத்திசைவடையும் என நம்பப்படுகிறது. அறிவியலில் இதை அனுதாப அதிர்வு என்று அழைக்கின்றனர். ஆனால் வெறும் உச்சரிப்பு மட்டும் போதாது என கூறப்படுகிறது. உடல் நிலையும் சுவாச ஒழுங்கும் முக்கியம். புராணங்களில் இதை சிவயோகம் என குறிப்பிடுகின்றனர். அன்று இரவு நீங்கள் தியான நிலையில் அமரலாம் அல்லது நேராக படுத்து விழிப்புணர்வுடன் இருக்கலாம். மகா மிருத்யுஞ்சய மந்திரத்துடன் இணையும் சிறிய ஓம் விதை மந்திரம் அதன் சக்தியை பல மடங்கு உயர்த்தும் என பாரம்பரிய நம்பிக்கை கூறுகிறது. இப்போது அந்த இரவுக்கு பிறகு கிடைக்கும் நன்மைகள் பற்றி பேசலாம். உடலின் ஆற்றல் மேல் நோக்கி இயங்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி உச்சநிலையில் அடையும் என சில ஆய்வுகள் கூறுகின்றன. சிவராத்திரி அன்று விரதமிருந்து விழித்திருப்பவர்கள் ஆண்டு முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பார்கள் என முன்னோர்கள் நம்பினர். இன்று அதிர்வெண் மற்றும் ஒத்திசைவு தொடர்பான ஆய்வுகள் இதை மறைமுகமாக ஆதரிக்கின்றன என சிலர் கூறுகின்றனர். ஆனால் இந்த நன்மைகள் கிடைக்க வேண்டுமெனில் குறிப்பிட்ட முறையை பின்பற்ற வேண்டும் என பாரம்பரியம் வலியுறுத்துகிறது. இதையே புராணங்கள் மகா சாதனை என்று அழைக்கின்றன. முதல் படி, ஆசன சுத்திகரிப்பு. இரவு பதினொன்று ஐம்பதுக்கு முன் அமைதியான இடத்தில் அமருங்கள். முதுகெலும்பு முற்றிலும் நேராக இருக்க வேண்டும். அறிவியல் ரீதியாக முதுகெலும்பு நேராக இருந்தால் நரம்பு வழி தொடர்புகள் சீராக செயல்படும். குனிந்து அமர்ந்தால் சோர்வு ஏற்படலாம்.
இரண்டாவது, பிராணாயாமா மற்றும் சுவாச ஒத்திசைவு. மந்திர ஜபத்திற்கு முன் குறைந்தது பத்து நிமிடங்கள் ஆழமாகவும் மெதுவாகவும் சுவாசியுங்கள். இதை அறிவியல் ஒத்திசைவு என அழைக்கிறது. சீரான சுவாசம் மூளை அலைகளை சமநிலைப்படுத்தும். மூன்றாவது, விதை மந்திரமும் மகா மிருத்யுஞ்சய யோகமும். மந்திரத்தை மனதளவில் ஜபிக்கும் போது இதயத்தின் மேல் கையை வையுங்கள். இதய துடிப்பும் ஒலி அதிர்வும் ஒன்றிணைந்த போது உடலில் நுண்ணிய மின்னழுத்த மாற்றங்கள் ஏற்படலாம் என சில ஆய்வுகள் கூறுகின்றன. இதை பைசோ எலக்ட்ரிக் விளைவு என விளக்குகின்றனர். உடலே மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் நிலை. நான்காவது, தீர்மானத்தின் சக்தி. அந்த மகா முகூர்த்தத்தில் எடுத்த உறுதியான எண்ணம் உங்கள் மன அமைப்பிலும் வாழ்வியல் திசையிலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. அந்த ஐம்பது நிமிடங்கள் வெறும் நேரம் அல்ல, அது உள்ளாற்றல் மற்றும் தீர்மானத்தின் சங்கமம் என கருதப்படுகிறது. முறையின் இறுதி மற்றும் மிகவும் ரகசியமான பகுதி தீர்மானம். அந்த ஐம்பது நிமிட மகா முகூர்த்தத்தின் போது நீங்கள் தியான நிலையில் இருக்கும்போது நீங்கள் நிறைவேற்ற விரும்பும் ஒரு கனவை தெளிவாக காட்சிப்படுத்துங்கள். அந்த தருணத்தில் சிவனின் கதவு திறந்திருக்கும் என பெரியவர்கள் கூறுகின்றனர். இன்றைய குவாண்டம் கோட்பாட்டில் பார்வையாளர் விளைவு முக்கியம் என விளக்கப்படுகிறது. நீங்கள் கவனிக்கும் விஷயம் அதன் நிலையை மாற்றுகிறது என்பதே அதன் சாரம். அதுபோலவே அந்த நேரத்தில் நீங்கள் தீவிரமாக நினைப்பது உங்கள் யதார்த்தத்தை வடிவமைக்க தொடங்கும் என கூறப்படுகிறது. இப்போது அந்த ஐம்பது நிமிட மகா முகூர்த்தத்தில் மார்பின் மேல் கை வைத்து ஜபிக்க வேண்டிய சிறப்பு மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். நவீன இதய ஆய்வுகள் கூறுவதாவது, நமது இதயத்திற்கு தனிப்பட்ட காந்த புலம் உள்ளது. அது மூளையின் மின்சார அலைகளை விட பல மடங்கு வலிமையானது. நீங்கள் உங்கள் வலது கையை இதய மையத்தில் வைக்கும்போது உங்கள் உடலின் ஆற்றல் சுழற்சி ஒரு முழு வட்டத்தை நிறைவு செய்கிறது என சிலர் விளக்குகின்றனர். மகா மந்திரம் மற்றும் முறை. அன்று இரவு பதினொன்று ஐம்பதுக்கு கண்களை மூடுங்கள். முதுகெலும்பை நேராக வையுங்கள். உங்கள் இதய துடிப்பை உணருங்கள். பின்னர் மனதளவில் அல்லது மென்மையான குரலில் இந்த மந்திரத்தை ஜபியுங்கள். ஓம் த்ரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதா. இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்துடன் சிறிய விதை மந்திரமான ஓம் ஒலியை தொடக்கத்தில் சேர்க்க வேண்டும். எவ்வொரு முறை ஜபிக்கும் முன்பும் மனதளவில் ஓம் என உச்சரியுங்கள். இந்த ஒலி உங்கள் இதய துடிப்புடன் ஒத்திசைவடைந்து உடலிற்குள் நுண்ணிய அதிர்வலைகளை உருவாக்கும் என கூறப்படுகிறது. சில மாற்று கோட்பாடுகள் இந்த அதிர்வுகள் டிஎன்ஏவின் செயலற்ற பகுதிகளை சுறுசுறுப்பாக்கும் திறன் கொண்டவை என வாதிடுகின்றன. பெரியவர்கள் கூறியதாவது, இந்த மந்திரம் காலத்தையே வெல்லும். இன்றைய சில ஆய்வுகள் கூறுவது, இந்த மந்திர ஜபம் உங்கள் செல்லுலார் நினைவில் பதிந்த மன அழுத்தங்களை கரைக்கலாம். நீங்கள் ஜபிக்கும் போது பிரபஞ்சத்தின் ஒளிச்சக்தி உங்கள் தலையின் வழியாக நுழைந்து இதயத்தின் வழியாக உடல் முழுவதும் பரவுவதை மனக்கண்ணால் காணுங்கள்.
அது நீங்களும் மகாதேவரும் ஒன்றாகும் தருணம் என கூறப்படுகிறது. நினைவில் வையுங்கள், பிப்ரவரி பதினைந்தாம் நாள் இரவு உங்களை காத்திருக்கிறது. தயாராக இருங்கள். முதுகெலும்பை நேராக வையுங்கள். மகாதேவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ளுங்கள். ஹர ஹர மகாதேவா, ஜெய் மகாகால்.